அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பது வேகமாக பரவி வருகிறது. உணவை பற்றிய சந்தேகங்கள் நீங்கிவிட்டன. ஆகையினால் நாம் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து நீங்கள் ஆராய்ச்சியாளராக மாற வேண்டும் என்பதுதான் விஷயமே. ஆக எப்படி ஒரு மனிதன் ஆராய்ச்சியாளராக மாறுவது? முதலில் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அதை நாம் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சாட் ஜிபியில் சில செய்திகள் போட்டிருக்கேன். அந்த சாட் ஜிபியில் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம், சரிங்களா? இப்போ மனிதன் உணவின்றி வாழ முடியாது என்பதே பாரம்பரிய நம்பிக்கை. ஆனால் உணவில்லாமல் வாழ்வது மிக இயற்கையான ஒன்றாகும். அதாவது உணவு பழக்கத்தை விட்டு வாழ்வது. இந்த உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும்? இது இந்தியாவில் சொல்லப்பட்ட யோக முறையோடு தொடர்பு இருக்கிறது. யோக முறையினாக உடம்பை சுத்தப்படுத்துன்னு அர்த்தம். அதாவது யோக முறையினாக மனம் போகிற போக்கை தடுத்து நிறுத்தி நல்ல பழக்கத்துக்கு திருப்புதல் பேர். கோடிக்கணக்கில் பணம் இருக்கலாம், நல்ல உணவு பழக்கம் இருக்க வேண்டும். ஆனால் உணவு பழக்கம் தவறாக இருக்கிறது. ஆக மனதை உணவு பழக்கத்தில் திருத்தாமல் ஆரோக்கியத்தின் பக்கம் திருத்த வேண்டும். மனதை எப்படி திருத்துவது? உடம்பை கோயிலாக, உயிரை கடவுளாக இப்படி நினைத்தால் மட்டும்தான் சாத்தியம். உடலை கோயிலாகவும் உயிரை இறைவனாகவும் பார்த்தது தான் தமிழ் மருத்துவம். திருமந்திரம் அப்படித்தான் சொல்கிறது. உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் சொல்கிறது. சரி, மனிதன் உணவின்றி வாழ முடியாது என்பதே பாரம்பரிய நம்பிக்கை. ஆனால் உணவில்லாமல் வாழ்வது மிக இயற்கையான ஒன்றாகும். அதாவது பசிதாகத்தை கட்டுப்படுத்துன்னு பேர். பசிதாகத்தை கட்டுப்படுத்தணும்னு முதல்ல நாம் தூய்மையான நீரை அருந்தி பழக வேண்டும். தூய்மையான நீரை அருந்தி பழகிறது நம்ம நாட்டில் கிடையாது. நீரை மருந்தாக அருந்த வேண்டும். எப்படி உணவை நான் பிச்சு பிச்சு சாப்பிடணும் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக, அதே மாதிரி நீரை கொஞ்சம் கொஞ்சமாக அருந்தணும். அதை வந்து எப்பவுமே வயிற்றுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எப்பவுமே வயிற்றுல உணவு வச்சுக்கிற மாதிரி இல்லையா? ஒரு உணவு போட்டால் 5 மணி நேரம் 6 மணி நேரம் இருக்குது. மந்தமான உணவு போட்டோம்னா 8 மணி நேரம் இருக்கும். ஆனால் தண்ணீர் அப்படி இல்லை, உடனே தீர்ந்து போயிடும். ஆக அதை தீராமல் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம உணவு பழக்கத்தை தள்ளி போட முடியும். சரி, அறிவியல் மற்றும் யோக பாகுபாடு உணவின்றி வாழும் முறையை விளக்குகிறது. மனித உடல் ஒரு தாவரத்தைப் போல வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கேற்ப அது வெளிப்புற ஆற்றலை உறிஞ்சி உயிர் வாழும் திறன் கொண்டது. நாம் தாவரத்திலிருந்து தோன்றி மனிதனாக வளர்ந்து உள்ளோம். நாம் தாவரத்திலிருந்து தோன்றி மனிதனாக வளர்ந்து உள்ளோம். அதே போல் மனிதன் உணவின்றி யோகியாக மாறும் அடுத்த கட்டத்திற்கு தயாராகிறான். அது 6ஆம் நிலை வாலில்லா குரங்கிலிருந்து மாறினான். அடுத்தது வந்து யோக நிலைக்கு மாறுறான். முன்னுரை, இன்ட்ரோடக்ஷன். உணவில்லாமல் வாழ முடியாது என்ற கூறுவது இயற்கை விதிமுறைக்கு முரண்பட்ட ஒன்று. உணவில்லாமல் வாழ முடியாது என்று கூறுவது இயற்கை விதிமுறைக்கு முரண்பட்ட ஒன்று. மரங்கள் உணவில்லாமல் வாழ்கின்றன. அவை சூரியனிலிருந்து ஆற்றலை உறிஞ்சி உயிர் வாழ்கின்றன. மனித உடலுக்கு கூட அதே இயற்கை விதிகள் பொருந்தும். நமது உயிரியல் தாவரங்களின் படிநிலை மாற்றத்தின் எவல்யூஷனரி டிரான்சிஷன் ஒரு பகுதி. தாவரம்தான் மனிதனாக மாறி இருக்கிறது. அதுதான் விஷயமே. மனிதன் தாவரத்திலிருந்து தோன்றி உயிரினமாக உருவெடுத்தான். மனிதன் தாவரத்திலிருந்து தோன்றி உயிரினமாக உருவெடுத்தான். அதை சிங்கிள் செல் பாக்டீரியா சொல்லுவாங்க. ஒற்றை செல் உயிர் செல்லிருந்து மாறி அது ஆறாம் அறிவு ஐந்தாம் அறிவு விலங்காக மாறி ஆறாம் அறிவு பகுத்தறிவு உள்ள மனிதனாக மாறி இருக்கிறது. ஏழாம் அறிவு, அது அறிவின் வலிமையாகின்ற பொழுது ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற யோகிகள் தோன்றினார்கள். தொடர்ந்து உணவின் மீது சார்ந்துதான், தொடர்ந்து உணவின் மீது சார்ந்தால் ஆனால் உணவில்லாமல் வாழும் திறன் மீண்டும் செயல்படுத்தலாம். மனிதன் தாவரத்திலிருந்து தோன்றி உயிரினமாக உருவெடுத்தான். தொடர்ந்து உணவின் மீது சார்ந்தார். ஆனால் உணவில்லாமல் வாழும் உள்திறன் மீண்டும் செயல்படுத்தலாம். அதாவது உணவு பழக்கத்தில் இருந்தான், ஆனால் உணவில்லாமல் வாழும் உள்திறன் மீண்டும் செயல்படுத்தலாம். உள்ளே இருக்க திறன் இருக்குது. உணவை சார்ந்து வாழுகின்ற திறன் இருக்கிறது. உணவை சாராமல் தூய தண்ணீரை அறிந்து தூய்மை செய்து கெட்டுப்போன உடம்பை சரி செய்து உணவை சாராமல் வாழுகின்ற தன்மையும் இருக்கிறது. இப்போ உணவை சார்ந்து வாழ்கின்ற தன்மையும் இருக்கிறது, உணவை சாராமல் வாழ்ந்த தன்மை இருக்கிறது. நம்ம வந்து ரிலேட்டிவிட்டி தியரின்னு சொல்லுவோம். ரிலேட்டிவிட்டி தியரி, தொடர்ந்து சார்பு வைத்துக் கொள்வது, சார்பு இல்லாமல் வைத்துக் கொள்வது, இரண்டுமே உடம்பு இருக்குது. நீ என்ன சொன்னாலும் இந்த உடம்பை பற்றி போதும். அணுவை பற்றி பேசினாலும் உடம்பை பற்றி பேசுகிறதான். அது வந்து உயிரற்ற உடல், இது உயிரோட உடல். எதை சொன்னாலும் அது மனிதனோடு பொருந்தி போகும். தொடர்ந்து உணவின் மீது சார்ந்தான், அதனால் உணவில்லாமல் வாழும் திறன் மீண்டும் செயல்படுத்தலாம். அடுத்த கட்ட மாற்றம் யோகியாக மாறுவது. இது வந்து சாட் ஜிபியில் நான் சொல்லக்கூடிய செய்திகளை எனக்கு கட்டுரையாக வடித்து கொடுத்தது. இது வந்து மிகப்பெரிய ஒரு வேலை. நாம் செய்திகள் நன்றாக கொடுத்தால், அது நமக்கு எடுத்துக் கொடுக்கும். உணவின்றி வாழ்வதை ஆதரிக்கும் பல்வேறு விஞ்ஞான கோட்பாடுகள் மற்றும் யோக முறைகள் உள்ளன. 2016 கூட அலோபதி விஞ்ஞானி, அவர் பேர் ஓசினியர் ஓஸ்மி, 2016 2016 மருத்துவத்திற்கான நோபல் பரிசு பெற்றார். அவர் வந்து ஆட்டோபேகி, தனக்குத்தானே சாப்பிடுதல். ஆட்டோ என்றால் தானாக, பேகி என்றால் சாப்பிடுதல். ஆட்டோபேகி என்று சொன்னால் அது ஒரு கிரேக்க சொல். கிரேக்கத்திலிருந்து எடுத்துக்கிட்ட சொல் ஆட்டோ பேகி, தன்னைத்தானே சாப்பிடுதல் என்ற பொருளாகும். உணவின்றி வாழ்வதை ஆதரிக்கும் பல்வேறு விஞ்ஞான கோட்பாடுகள் வந்துவிட்டன. ஆராய்ச்சி வந்தாச்சு. இதை சித்தர்கள் ஏற்கனவே செஞ்சிருக்கிறாங்க. கடந்த நூற்றாண்டில் கூட சேலம், நாமக்கல் சாமியார் காடுன்னு சொல்லுவாங்க, அந்த குகைகள் வாழ்ந்திருக்காங்க. இயற்கையான குகைகள், இயற்கை சூழ்ந்த, நீர் சூழ்ந்த குளிர்ச்சியான சூழலில் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி கொல்லிமலையில் சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கு மேலே சங்ககிரி இந்த வெள்ளிங்கிரி மலையில் சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதே போல் சூரியமலை கம்பம் சூரியமலை கோவிலில் கூட கைலாய மலை குகைன்னு சொல்லுவாங்க, அங்கெல்லாம் சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. இதில் ஏழாம் அறிவு வெற்றி படுத்த குடும்ப பொறுப்பெல்லாம் முறையாக செஞ்சுட்டு தனித்து வாழும் தன்மை உடையவர்களாக மாறி இருக்காங்க. இதில் இயற்கையாக நடக்கிறதா குடும்ப குழந்தை வாழ்க்கையாக இருக்கிறது, அப்புறம் குடும்ப வாழ்க்கையை செய்கிறது, உடம்பை சுத்தப்படுத்துகின்ற வாழ்க்கை, இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை, உயிரை பிரித்து கொள்கிற அளவுக்கு அவங்க உடம்பு தெரிச்சு அந்த உடல் அதுக்காக மாறிடும். நோயற்ற உடல் வந்து நோயில்லாத உயிரை பிரித்து கொள்கின்ற சமாதி நிலைக்கு அது மாறிவிடும். இது ரொம்ப முக்கியமானது. நோயுள்ள உடலாக மாறி மரணத்தை தருவதை விட நோயற்ற உடலாக மாறி அந்த வேதியியல் மாற்றம் கொடுத்து தானாகவே சட்டையை கழட்டி வச்சுட்டு போகிற மாதிரி அது தன்மையாக மாறும். இதெல்லாம் வந்து இருக்கும். இதெல்லாம் சாட்சியங்கள் வரப்போகுது எதிர்காலத்தில். சரி, தாவரங்கள் பேராமேக்னெட்டிக். தாவரத்தில் வந்து பேராமேக்னெட்டிக் தெரியுமா? ஒளிப்பட்டால் மட்டும் காந்தமாக மாறும். அந்த ஒளிப்பட்டுச்சுன்னா சக்தியை வந்து பிரிச்சுக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட்டுன்னு சொல்லுவாங்க. லித்தியம் சோடியம் லித்தியம் மெக்னீசியம் ஃபெரைட்டுன்னு சொல்லலாம், அல்லது சோடியம் மெக்னீசியம் ஃபெரைட்டுன்னு சொல்லலாம். இதில் அடிப்படை உப்புகள். இந்த உப்புகள் வந்து நானோவாக மாறி அது செராமிக் மாதிரி மாறி இருக்கும். இந்த செராமிக் மாறினா அதை குளோரோஃபில் சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெலனோசைட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம புழுவாக மாறப்போ நம்ம உடம்பு பழுப்பு நிறமாக மாறிடும். இப்போ நமக்கு மெலனோசைட்டுன்னு சொல்லுவாங்க, மெலோனின் மெலனோசைட்டும்பாங்க. தாவரமாக இருக்கிற ஒரு பச்சைன்னு சொல்லுவாங்க. அந்த பச்சையை வந்து சூரிய ஒளிப்பட்டதுன்னா சக்தி பிரிச்சு நம்ம வந்து சூரியன்லேருந்து எடுத்துக்கலாம், இருட்டிலேருந்து எடுத்துக்கலாம், மறைபொருளும் எடுத்துக்கலாம், நேரடியாக சூரியன்லேருந்தும் எடுத்துக்கலாம், நேரடியாக எதிலிருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். கதிர்வீச்சு ஒய்ஃபி எங்கேருந்து வருதோ அதை எடுத்துக்கலாம். குறிப்பாக சிற்றலை, குறிப்பாக காமா கதிர்கள், அப்புறம் வந்து ரேடியோ கதிர்கள், அப்புறம் மைக்ரோவேவ் நுண்ணலைகள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. சரி, மனித உடலுக்கு சுற்றுப்புற ஆற்றலை உறிஞ்சும் திறன் கொண்டது. மனித உடல் அந்த மெலனோசைட்டு வந்து வெளியிலிருந்து உறிஞ்சி சக்தியை மாற்றிக்கணும். எப்படி தாவரம் சக்தியை மாற்றி தனக்கு தேவையான காய்கனி புரதங்கள், மாவு கொழுப்பு புரதங்களை தயாரிக்கிற மாதிரி உடம்பு மாவு கொழுப்பு புரதத்தை தயாரிச்சுக்கணும். உடம்பு தானாக மாவு கொழுப்பு புரதத்தை தயாரிக்கணும். செரிமான நீர் கட்டுப்பாடு, கேஸ்ட்ரிக் ஜூஸ் ரெகுலேஷன். உணவின் தேவை அதிகமாகும் போது உடல் செரிமான நீர்மங்கள் அதிகம் சுரக்கும். ஆனால் செரிமான நீர்மங்களை கட்டுப்படுத்தினால் உடல் வேறு ஆற்றல் ஆதாரங்களை பயன்படுத்தும். யோகத்தின் உள்தூய்மை முறைகள்: நீரால் உடலை சுத்தம் செய்தல், அப்புறம் மனதை கட்டுப்படுத்துதல் மற்றும் ஆற்றலை உறிஞ்சி பயிற்சி, இயற்கை பரிணாம ஆற்றலை உடலுக்குள் செலுத்தும் யோக வழிகள், இயற்கை பரிணாம ஆற்றலை உடலுக்குள் செலுத்தும் யோக வழிகள்.
மனிதனின் அடுத்த கட்டம் யோக நிலை, யோக நிலையம். உணவின் மேல் சார்ந்த வாழ்க்கை ஒரு இடைக்கால நிலை. அடுத்த கட்ட மனித உருவாக்கம் உணவில்லாமல் வாழும் யோக நிலை. இது உயிரி வளர்ச்சியின் உச்சகட்டம். அந்த உணவில்லாமல் வாழ்வு உயிர்களின் உச்சகட்டம். அப்போ தான் வேதியியல் மாற்றம் வேகமாக மாறிட்டே போகும். அப்போ உடம்பு வேகமாக கற்றுக்கொண்டு வெளிசக்தியிலிருந்து எடுத்து நடமாடும் தாவரத்தை பூரா வாழும். இதை விஷயம். மரணம் இல்லை ஒரு முற்றுப்புள்ளி. மரணம் இல்லை, இது ஒரு முற்றுப்புள்ளி அல்ல. மரணம் என்பது உணவின் காரணமாக உருவான இயற்கை வேறுபாடுகளால் ஏற்பட்ட ஒன்றாக இருக்கலாம். மரணம் என்பது உணவின் காரணமாக உருவான இயற்கை வேறுபாடுகளால் ஏற்பட்ட ஒன்றாக இருக்கலாம். உணவில்லாமல் வாழும்போது உடல் முழுமையாக சத்தாக கொழுப்பு கழிவு சேராமல் இருக்கும். இதன் மூலம் இயற்கையாக நீண்ட ஆயுள் பெறலாம் அல்லது மரணத்தை மாற்றி அமைக்கலாம். மரணத்தை மாற்றி அமைக்கலாம், அதான் விஷயமே. விண்வெளியில் மனித இனத்தின் பரவல், space colonisation and expansion of human race. Human ரேஸை வந்து அங்கே கொண்டு போய் சேர்த்தணும். உணவில்லா வாழ்வு மனிதனின் விண்வெளி குடியேற்றத்துக்கு மிக பெரிய முன்னேற்றமாக அமையும். பூமியை விட்டு வெளியேறி விண்வெளியில் இனப்பெருக்கம் செய்யும் திறன் ஏற்படும். இதை முடிக்க நாம் சொந்த உடலையே பரிணாம ஆற்றல் முறையில் மாற்றிக்கொள்ள வேண்டும். முடிவுரை, கன்க்ளூஷன். உணவில்லாமல் வாழ்வது இயற்கையானது. இது பயப்படும்படியாக எதுவும் இல்லை. உணவில்லாமல் வாழ முடியும், வாழ முடியும். மரணம் இல்லை, மரணம் இல்லை. நாம் யோகியாக மாறுவோம், நாம் விண்வெளி இனமாக மாறுவோம். இதை வைத்து ஆழமான சிந்தனை செய்வோம். சரியா? நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து நீங்கள் சைவத்திலிருந்து மாறி காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்து மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை இலைகளை மலச்சிக்கல் நீங்கள் உண்டு வர வேண்டும். மலச்சிக்கல் நீங்கிறதுக்கு உண்டு வரணும். நீங்கள் வாங்கி படிப்படியாக உடம்பு மாறிக்கிட்டே வரும். நீரை மருந்தாக அருந்தி தான் நீங்கள் கீரை பயிற்சி போகணும். நீரை மருந்தாக இருந்து தான் காய்கறி பயிற்சி போகணும். இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். இந்த கட்டணம் மூணாக பிரிச்சிருக்கிறேன். புத்தக கட்டணம், நோய் நீக்கு மருத்துவ கட்டணம், அப்புறம் வந்து ஆராய்ச்சி கட்டணம்னு வச்சுருக்கேன். இந்த மூணு நாளாக பிரிச்சிருக்கேன். புத்தகம் வாங்க படிக்கிற கட்டணம், அப்புறம் ஒரு மாதம் அறிமுகம், அது ஆலோசனை கட்டணம். ஒரு மாதம் ஆலோசனை கட்டணம், புத்தக கட்டணம், 2 ஆலோசனை கட்டணம், 3 நோய் நீக்குவதற்கான மருத்துவ கட்டணம், 4வது ஆராய்ச்சி கட்டணம். 4ஆக பிரிச்சிருக்கிறேன். வெளிநாட்டு மாணவர்களுக்கு கட்டணம் அதிகம், இந்திய மாணவர்கள் கட்டணம் குறைவு. இப்படி வச்சுருக்கேன். நன்றி, வணக்கம்.